Welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கியில் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அது என்ன, எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் tncoopsrb.in இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் சொல்லி ஒன்று இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா notification for recruitment of assistant TNSCB Tamil Nadu State Cooperative Bank. இது நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான PDF download ஆகும். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான தேதி அந்த நேரம் இங்கே அறிவிச்சிருக்காங்க. அறிவிப்பு நாள் நோட்டிஃபிகேஷன் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 11/12/2025 அன்னைக்கு விட்டுருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணலாம். ஆன்லைனில் ஃபில் பண்ணுற ஸ்டார்ட் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 14/12/2025. அதுக்கப்புறம் இணைய வழி மூலமாக பதிவேற்றம் செய்யக்கூடிய கடைசி நாள், இது என்னைக்கு லாஸ்ட் நாள், இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு என்னைக்கு லாஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா 31/12/2025 5:45 5:45 வரைக்கும் தான் இதை ஃபில் பண்ண முடியும். எக்ஸாம் இதுக்கு எப்போ வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 21/1/2026 நெக்ஸ்ட் இயர் ஜனவரி 24ஆம் தேதி வைக்கிறாங்க. காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான காலி இடங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அசிஸ்டன்ட் உதவியாளர், தமிழ்நாடு தலைமை கூட்டுறவு வங்கி. காலி பணியிடங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 50 இருக்குது, 50 வேகன்சி இருக்குது. சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32,020 ரூபாயிலேருந்து 96 வரைக்கும் அவங்க சம்பளம் இதுக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பணி நியமன இட ஒதுக்கீடு எவ்வளோ எவ்வளோ எந்த காஸ்ட்டு எந்த பிரிவுக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் அவங்க விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லிஸ்ட் இங்கே தெரியும். பிசிக்கு 1, பிசி அது மாதிரி பிசிடபிள்யூ, ஜிடிடபிள்யூ எல்லாத்துக்கும் இங்கே வேகன்சி எத்தனை லிஸ்ட்டுன்னு சொல்லி எத்தனை பேருக்கு எந்த காஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி அவங்க விட்டுருக்காங்கன்னு இங்கே தெரியும். அதுக்கப்புறம் இதுக்கான தகுதி நிபந்தனை என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இவங்களை தவிர மற்றவங்க எல்லாருக்கும், இப்போ ஓபி ஓசிலாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்ச வயது வந்து 18லேருந்து இருக்கணும், மேக்ஸிமம் வந்து 32க்குள்ளே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இப்போது ஏதாவது அவங்களுக்கு ஊனமுற்றவராக இருந்தாங்கன்னா 42லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து, அதுவும் இந்த வகுப்பில் இல்லாதவங்க, லைக் இதில் இல்லாதவங்க ஓபி ஓசி அவங்களுக்குலாம் வந்து இந்த வயது வரம்பு அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா SC ST MBC DC BCM இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு நிரம்பி இருக்கணும். அதுக்கு பார்த்தா அதிக வரம்பு இல்லை, எதுவுமே மேக்ஸிமம் ஏஜ் எதுவுமே இல்லை. 18 வயசு இருந்தாலே இந்த காஸ்ட்டில் இருக்கவங்களாம் இந்த அசிஸ்டன்ட் பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ என்ன படிச்சிருக்கணும் இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா any graduate degree, any university institution ஏதாவது ஒன்று டிகிரி நீங்கள் படிச்சிருக்கணும். அப்புறம் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் இல்லை டெக்னாலஜி இது ஏதாவது படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் bachelor of degree in law from university of institution ஏதாவது ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் லா படிச்சிருக்கலாம். அப்புறம் காமர்ஸ் படிச்சிருக்கலாம். இதுக்கு நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதை எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி, டெக்னாலஜி இன்ஜினியரிங், சிவில் இல்லை எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வேகன்சி உங்களுக்கு தெரியும்.
இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன வேகன்சி இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு அவங்க போட்டுட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 50 வேகன்சி இருக்குது. ஸோ என்னென்ன அதுக்கு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மதிப்பு சான்றிதழ், மேல்நிலை கல்வி மதிப்பு சான்றிதழ், இல்லை ஏதாவது பட்டம் நீங்கள் டிகிரி படித்ததுக்கான சர்டிஃபிகேட், இதெல்லாம் அவங்க கேட்டிருக்காங்க. பார்த்துக்குங்க என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி. நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF link நான் போடுறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, டிடபிள்யூ உங்களுக்குலாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. அதுக்கப்புறம் பிசி இல்லை பிசிஎம், எம்பிசி, டிசி இவங்களுக்குலாம் எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. தேர்வு முறை திட்டம் என்னென்ன எக்ஸாமில் எப்படி எப்படி வரும், பாடம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கி, கூட்டுறவு கணக்கியல், நுண்ணறிவு, திறனறிவு, இந்த மாதிரி பட்டப்படிப்பு ஏதாவது படிச்சிருக்கணும். அப்புறம் இது வந்து எக்ஸாம் பேப்பர் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா OMR வரும். எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் இந்த எக்ஸாம் இருக்கும். மொத்த வினாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 200 இருக்கும். அதிகபட்ச மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் எக்ஸாம் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 30 மார்க்கு. அது மொத்தம் சேர்த்து 200 மார்க்குக்கு உங்கள் இந்த இன்டர்வியூ உங்களுக்கு நடக்கும், இந்த எக்ஸாம் உங்களுக்கு நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு எப்போ வரணும், 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸாம் நிகழ்வாருக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போயிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த பிடிஎஃபோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இதை பார்த்து நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த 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 அப்ளிகேஷன் எப்போத்துலேருந்து நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா 15/12/2025. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை நவுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த அப்ளை now click பண்ணி நீங்கள் இந்த விண்ணப்பத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அது அப்ளை பண்ணுறது வந்து ஒரு பேசிக்காக தான் இருக்கும். நீங்களே இந்த வெப்சைட்டுக்கு வந்து நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். பேசிக்ஸ் டீட்டெயில்ஸ் தான் எல்லாமே கேட்டிருப்பாங்க. நீங்களே அப்ளை பண்ணி இதை சப்மிட் பண்ணிடலாம். 24ஆம் தேதி ஜனவரி மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் இதை அப்ளை பண்ணுறதுக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 31/12/2025. யார் யாரெல்லாம் இந்த இந்த பதவிக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இந்த கோஆப்ரேட்டிவ் அசிஸ்டன்ட் பதவிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்க எல்லாரும் போய் அப்ளை பண்ணி நீங்கள் இந்த எக்ஸாமை எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.